அது விளையாடுறது பயன் இருக்காங்க, பிடிக்கட்ட.
பச்சை துண்டு அண்ணே விளையாட்டுக்க மாட்டேன்.
வந்து போய் புடிங்கயா. என்னடா அது? அட என்னடா இப்படி பண்றீங்க? அடுத்து வர்ற மாடு ராப்பூசல் மாடு உண்மையில சூப்பர் தரமான மாடுங்க, காரி மாடு. அடுத்து வர்ற மாடு ராப்பூசல் SSM. தம்பி நீங்க எல்லாம் வெளியே போயிருங்க தம்பி. SSM Bheeshman மாடுப்பா. புடிப்பா தொட்டு பாரு. அருமையான மாடு. ஐயோ புரட்டி எடுக்குது, அவன் தாங்க தீனி வைக்கல. ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க பிரதர்.
இருப்பா ஒரு 5
ஒதுக்கிங்க, சும்மா சொன்னே ஒதுங்கிங்க. அருமையான மாடு. ஏ நீங்க ஒதுங்கிங்க, நீங்க பூரா ஏற மாட்டாங்க, ஒதுங்கிங்க நீங்க. ஆத்தாரி ஆத்தாரி அவரு தீனி வைக்கல, அவர் ஒரு போடு போட்டு விடு. அவர்தான் தீனி வைக்காத அவர்தான். நீங்களே விளையாடுங்க, நீங்க விளையாடுங்க, எங்க ஆளுக்குள்ள மேல விளையாடுங்க.
இருப்பா, ஒருத்தர் பிடிக்காதப்பா, மாட்டை பிடிக்காதப்பா, மாட்டை பிடிக்காத போட்டு பரிசு கொடுக்க வேண்டாம்ப்பா அதுக்கு.
இறங்குங்க ஐயா, இறங்குங்க. வாடா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு புடிச்சு பாரு, போடலாமாண்ணே? முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாருங்கப்பா, புடிச்சு பாரு போடு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் தம்பி. அது போவே போகாது தம்பி, எல்லை கூட வரைக்கும் பிடிக்கலாம், உள்ளுக்குள்ள விளையாண்டாமா உங்களுக்கு இல்லாட்டி மாட்டுக்கு பிடிங்க தம்பி. முடிஞ்ச ஒரு ஆள் தொட்டு பாருங்க. அவர் மாட்டோட ஓனர் ஜெண்டில ஒரு ஆள் வந்தாரு, மாடு விளையாட்டு மாடு. அதனால முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. சைக்கிள் கொடுத்துருவாங்க இந்த மாடு. மாண்பு சட்டத்துறை அமைச்சர் சார்பாக அந்த மாடு ஐயப்பன் மாடு, நல்ல மாடு.
சரி பாப்பா,
சூப்பர் மாடுங்க, அழகா மாடு வெற்றி பெற்றது. நல்ல ஸ்போர்ட்ஸ் ரெங்கசாமி மாடு பிடிச்சி தொட்டு பாரு. அண்ணே மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல பரிசு போடும். மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடியே பயங்கரமான பாருங்க, சூப்பர் மாடுங்க, அழகுடா, அருமையான மாடு. அலறி அலறி கொண்டு போயிட்டாங்க. பாய இழுத்து விட்டு போயிருங்க. மாடு விளையாட பரிசுல விட்டு இழுத்து மட்டும் விடுங்க. இன்னும் கொஞ்சம் இழுத்து விடுவானே, இன்னும் கொஞ்சம் இழுத்து விடுங்க. என்ன போனாது மலை கோயில் விட்டு போகாது போல இருக்கு. ஆத்தாடியே அடிக்க அடிக்க விடு, அடிக்க விடு, அடிக்காதீங்க தம்பி. புடிங்க தம்பி, யாராச்சும் முடிஞ்சா புடிச்சு பாருங்க தம்பி. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஐயோ ஐயோ போச்சு. என்னங்க இப்படி பண்ணுதுங்க போங்க. நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க மிஸ்டர் மாடு, நீங்க கொஞ்சம் போங்க. இவங்களும் போக மாட்டேன், ஏதாவது கட்டினா அதை ஏதாவது பண்ண. தம்பி புடிங்க தம்பி. மாடு சூப்பர் மாடு, புடிச்ச தொட்டு பாருங்க தம்பி. புடிங்க தம்பி, புடுறா இல்ல புடிங்கடா பாப்போம். பக்கத்துலாச்சும் போங்கடா. அவர்தான் தீனி வைக்காம கொண்டு வந்த அந்த பையனை அவர் ஒரு போடு போட்டு விடு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. போச்சு போச்சு.
இறங்குங்க, கொஞ்சம் இறங்குங்க, கொஞ்சம் இறங்குங்க. மாடு வெற்றி பெற்றது, விட்டுருங்க. மாடை வந்து ஓட்டி போங்க. மாட்டோட ஓனர், மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, மாட்டோட ஓனர் ஓட்டி போங்கண்ணே. மாடு நல்லா அகல வடையா இருக்கணும், உள்ள வர மாட்டேங்குங்க.
அண்ணே, அந்த மாட்டை வெளியேற்றுங்க.
மாட்டை வெளியேற்றுங்க.
அதை போய் விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மாட்டுக்கார மாட்டை வெளியேற்றுங்க.
மாட்டுக்காரர் யாருண்ணே? மாட்டை வெளியேற்றுங்கண்ணே. நீங்கள் இங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க.
அடுத்த மாடு வெட்டி விட்டா போயிருண்ணே. அடுத்த மாடை விட்டுங்கண்ணே.
மாட்டுக்கார மாட்டை வெளியேற்றுங்க.
தம்பி, நீ உன் டிக்கிய கொஞ்சம் வெளியேத்து, அங்கிட்டு போ, தயவு செய்து போங்க. முகத்துல கூட முடிக்க அங்கிட்டு போங்க. ஐயய்ய ஐயய்ய, போ தம்பி. சார் அடுத்த மாடு ஓபன் பண்ணுங்க, பெரியவரை ஓபன் பண்ணுங்க. அடுத்த மாடு வெட்டினா போயிடும், ஓபன் பண்ணுங்க. திருக்கோரணம் இடத்தெரு பிரவீன் மாடுப்பா. திருக்கோரணம் இடத்தெரு பிரவீன் மாடு. பயங்கரமா இருக்குங்க பார்வை. ஆத்தாடி சூப்பர் மாடு, தொட்டு பாரு. அழகுடா, தெம்ம மாடுங்க. தம்பி இறங்கு தம்பி. சூப்பர் மாடா, ஆத்தாடி செம்ம. பரம்பூர் அமீர் பாய் மாடு. சார் அந்த 26 பிடிங்க சார். அந்த 26 இந்த மாட்டு பையன் இருக்காங்க பிடிக்கிறதுக்கு சார். காவல்துறை அந்த 26 பிடிங்க சார். திருப்பரங்குன்றம் வக்கீல் கார்த்திக் மாடு. ஆனா விடுத்தம் விளையாடுறது அதுக்குள்ள கையில வீசுற திருப்பரங்குன்றத்துல இருந்து கொண்டு வந்து மாடு அருமையான மாடு. அது விளையாட விடுங்கடா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். குளமங்கலம் சுப்பையா காவல் ஆய்வாளருக்கு வந்த மாடு.